உடல் சோர்வு அடிக்கடி வந்து வாட்டுகிறது, அதனால் கடுமையாக உழைக்க முடியவில்லை, வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை என்று அடிக்கடி அயற்சிக்கு உள்ளாவர்கள் நீங்கள் தயவு செய்து செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அருகில் உள்ள அம்மன் கோவிலில் இருக்கிற முருகனையோ, சிவாலயத்தில் குடிகொண்டிருக்கிற முருகப்பெருமானையோ, அல்லது தனியாகவே கோவில் கொண்டிருக்கிற முருகனையோ சென்று தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட்டு முருகனை தரிசித்து நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் உடல் பலம் கூடும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனோபலமும் கூடும். உங்களுக்கு எந்த எதிர்ப்புகளையும் இல்லாமல் உங்கள் வாழ்வை முன்னேறச் செய்வார். வாழ்க்கையில் முன்னேற்றம் தந்தருள்வார் முருகப்பெருமான். ஆகவே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு நெய் தீப வழிபாடு.